ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இனிமையான ஒரு வாழ்க்கை இருந்தாலுமே அவங்க வந்து பழைய விஷயங்களை நினைத்து ரொம்ப கவலைப்படக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். எப்பயுமே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சிந்தனையிலேயே இருப்பாங்க. மனதளவில் அவங்க ஒரு வேதனையே அடைஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இவ்வளவு நாள் அவங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரே வேதனையும் கஷ்டமும் துன்பமுமாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த பிப்ரவரி ஐந்திற்கு பிறகு உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாக தாங்க இருக்குது. இந்த ஓர் ஆண்டுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையை கூட நீங்கள் இப்போ தூக்கிட்டு வந்து வச்சு மனசில் வச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. வேண்டாங்க. அந்த பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு கிரகங்கள் நிலவரங்கள் எல்லாம் மாறதுனால உங்களுக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சல்கள்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நடந்த விஷயத்தை நீங்களா திருப்பி திருப்பி யோசிச்சுக்காம நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இவ்வளவு நாளாக ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டன்றது ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் தான். ஏன்னா உங்களுக்கு நடந்த இந்த ஒரு எட்டு ஒம்பது வருஷங்களாகவே நடந்த அத்தனையும் காது கொடுத்தும் கேட்க முடியாது, கண் கொண்டும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் துன்பத்தை தான் அடைஞ்சிருக்கீங்க. ஏன்னா எத்தனையும் கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுனால ஏற்பட்டது. இதுலேயே ஒரு சில மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. அவங்க கொஞ்சம் நல்லா தான் இருந்திருப்பாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. பொருள் விரயம் ஆயிருக்கும். உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு பொருள் விரயம் ஆயிருக்கலாம். உடல்நிலை நிறைய பாதிப்புங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே உடம்பு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த எட்டு வருஷங்களா உங்களுக்கு அவ்வளவு கஷ்டங்க. உடம்பு பிரச்சனை அதிகமாகவே இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று சரியாச்சு, இப்போ நம்ம மா இப்போ போயிட்டு வந்துட்டோம் டாக்டர்கிட்ட சரியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறதுங்காட்டி இன்னும் ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் உடம்புல. சுகர் குறையிற மாதிரி இருக்கும், இல்லை ஏறுற மாதிரி இருக்கும். பிபி குறையிற மாதிரி இருக்கும், ஏறுற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா தேவையில்லாமல் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். என்ன காரணனே உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு இவ்வளவு நாள் அந்த உடல் பிரச்சனையே உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்ததுங்க. இதையெல்லாம் நினச்சி நினச்சி மனசளவில் கண்ணீரோடையே இருந்துட்டீங்க. மகர ராசிக்காரர்களோட மனது வந்து அவ்வளவு பூ போல ஒரு மனது. ஆனால் அவங்க வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு ரணமாக ஆக்கி வச்சுருக்கீங்க உங்கள் மனசை. கவலையும் ரணமும் ஒரு மனசுக்கு அதிகமாக கொடுக்கும் பொழுது இது உடல்நிலையை பாதிப்பை ஏற்படுத்ததாங்க செய்யுது. இதனால தான் உங்களுக்கு உடல் பிரச்சனை வருது. கிரக நிலவரங்கள் மாறும் பொழுது எல்லாமே மாறிடும்னு ஒரு நம்பிக்கையோடு இருங்க.
இப்போ வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சது கஷ்டம்தான், இல்லைன்னா சொல்லலை. ஒரு லிமிட்டுக்கு மேலே போன கஷ்டம். உங்கள் கூட இருந்தவங்களே உங்களை வந்து ரொம்ப ஏமாற்றிருப்பாங்க. வேற வழியே இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் அதையும் அக்செப்ட் பண்ணி தான் இருப்பீங்க. தெரிந்தே தான் இதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. வேற வழி இல்லைன்ற பட்சத்துக்கு ஏற்றுக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் அதை நினச்சி பார்க்கக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க? அதை நினச்சி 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 வருத்தப்படுறதே வேலையாகவே வச்சிட்டு இருந்தா உடம்பு எப்படி சரியாகும்? இதனால தான் உங்களுக்கு உடல் உபாதை அதிகமாக வர்றதுக்கு காரணமே இதுதான். அதே போல் ஒரு பிரச்சனை வந்துடுத்து, இந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்து என்ன செய்யறதுனே உங்களுக்கு தெரியாது. அடுத்து என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யறது அப்படின்ட்டு ஒரே பிளாங்காக இருப்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் ஒரு இருட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரியே நீங்கள் இருந்துக்கிறீங்க. அதுவும் தவறான ஒரு செயல் தாங்க. அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிரக நிலவரம் மாறும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும், வெளிச்சம் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கையில நிம்மதின்றது கொஞ்சம் கூட இல்லாம தான் இருக்குது. இடையூறும் துன்பமுமே இருந்துட்டு இருக்கிறதுனால எதுக்கும் சிந்தனை உங்களுக்கு போகாம போயிடுச்சு. வேற சிந்தனைக்கு நீங்க வரமாட்டேங்கிறீங்க. காரணம் என்னன்னா, எப்பயுமே எந்த காரியம் எடுத்தாலும் தடங்கல். அதே போல எந்த காரியம் எடுக்க போனாலும் அதுல ஒரு பிரச்சனை. அப்புறம் தேவையில்லாம பொருள் விரயம், அதே போல தேவையில்லாத மற்றவர்களோட ஏச்சு பேச்சு, இது எல்லாம் தாங்க உங்களை வந்து அப்படியே அமுத்தி விட்டுடுச்சு. கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து குழி தோண்டிட்டு இருக்கிறாங்க. யார் எப்படி நீ இத்தனை காலத்தில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இத்தனை பேர் உங்களை அந்த எட்டு வருஷத்துல மட்டும் உங்களை வந்து என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ அவங்கள வந்து எங்கே வைக்கணுன்றத நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்புங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை விட்டுட்டு அவங்க செஞ்சதே நினச்சி நினச்சிக்கிட்டு அவங்கள நீங்கள் கூடயே தான் வச்சுருக்க மாதிரி அர்த்தம். அவங்க செய்தது செய்ததாகவே இருக்கட்டும்ன்ட்டு அவங்கள தள்ளி வச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நல்லது நடக்கும். அதே போல் மகர ராசிக்காரர்களுடன் நல்லவங்க, அதாவது உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவே இருந்தவங்க இந்த எட்டு ஆண்டு காலத்தில் பிரிஞ்சு இருப்பாங்கங்க. உங்களோட இருந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும், உங்களுக்காகவே இருக்கணும்னு இருந்தவங்க எத்தனை பேருன்னு தெரியல. மகர ராசிக்காரர்களோட நன்மைக்காக இருந்தவங்க, அதாவது வெல்விஷர் சொல்லுவாங்க தெரியுங்களா, அவங்க தான். அவங்கள இழந்திருப்பீங்க, இந்த எட்டு ஆண்டு காலத்தில் இழந்திருப்பீங்க. காரணம், உங்களுக்கு துன்பம் நடக்கணுன்றதுக்காகவே அவங்கெல்லாம் மறைஞ்சிருக்கலாம், ஒன்று உங்களை விட்டு விலகி இருக்கலாம், இல்லை பிரிஞ்சு போயிருக்கலாம். இத்தனையும் இப்போ இந்த எட்டு வருஷத்தில் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இதுவே உங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப த வந்து தாங்கியிருப்பீங்க, அவங்க கூட வாழறத உங்களுக்கு ஒரு பெருமையாக நினச்சிருப்பீங்க, சந்தோஷமாக நினச்சிருப்பீங்க. வேறு வழி இல்லாமல் இந்த பிரிவை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு அவங்க வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உயிர் உங்களை விட்டு பிரிந்ததுக்கான நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த உயிர் திரும்பி வர்றதுக்கு உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் கடவுள் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவாருங்க.
அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி அதை சரி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல, சரி செய்யவே தெரியல. அதை நினச்சாலுமே உங்களால் சரி பண்ண முடியல. யார்கிட்டயாவது கேட்கலான்னா அதை எப்படி கேட்கறதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு வெள்ளந்தியான ஆட்கள், உங்கள் மனசளவில் தூய்மையானவங்க. அதை எப்படி சொல்லி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது, இதை எப்படி நம்ம முயற்சி பண்ணி நாம் வந்து அதுக்கு மேற்கொண்டு அந்த பிரச்சனையை நம்ம வந்து முடிக்கிறதுன்னு தெரியாமல் அதுலேயே உழண்டுட்டே இருக்கிறீங்க இப்போ வரைக்கும். பிரச்சனைகளை முடிந்த வரைக்கும் வெளியே சொல்லி அதுக்கு என்ன நிவாரணம்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கான வழிவகைகள் கிடைத்திடும். அதே போல் எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அது எப்படி என்ன காரணம்னு கூட உங்களுக்கு தெரியாது. அது அந்த கிரக நிலவரங்கள் இப்பொழுது அப்படி இருந்ததுனால உங்களுக்கு அதெல்லாம் நடந்திருக்கும். எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறீங்களோ அவ்வளோ நல்லதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கிட்டால்தான் உங்களால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா நிச்சயமாக நம்ம சோர்ந்து தாங்க போகும். அதே போல் விரக்தி, நிறைய விரக்தி ஏற்பட்டுரும். அதனால் மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கு கூட நீங்கள் வந்து தயங்குவீங்க. இதை போய் சொன்னால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளையே தப்பாக எடுத்துக்குவாங்களோ அப்படின்ற எண்ணத்தினாலேயே நீங்கள் நிறைய பேர்கிட்ட சொன்னீங்கன்னா அது எல்லார்கிட்டே இருந்து ஒன்று ஒன்று வரும்பொழுது உங்களுக்கான ஒரு நல்லது வந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் செயல்படுத்தலாம். ஆனால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த வலிகளை நீங்களே தாங்கிக்கணுன்ட்டு இன்னைய வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த வலியோடு இருக்கிறீங்க. மகர ராசிக்காரர்கள் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது அத்தனையும் இழந்துட்டு தாங்க இருந்திருக்கிறீங்க. இந்த எட்டு ஒம்பது வருஷத்தில் நீங்கள் இழந்தது என்னன்னு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே மயக்கம் வந்துடும். அதனால் அதெல்லாம் எடுக்காதீங்க. ஆனால் நிறைய விட்டதுனால அந்த மன உளைச்சல் மட்டும் உங்களுக்கு பாரமாக இருக்குது. அதே போல் அந்த மனசில் ஒரு வ வடுவாகவே மாறிடுச்சு. தீராத வடுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடந்தது அப்படியே அது மேலே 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 சேரும் பொழுது உங்களுக்கு அது வடுவு போல் மாறிடுச்சு. இருந்தாலுமே அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கால நேரம் உங்களுக்கு வரும்பொழுது காலம் தாங்க நம்மளுக்கு மருந்தாக வருது. அந்த மருந்து வந்து செயல்படும் பொழுது உங்களுக்கு வடுவு மறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும்னா நீங்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மனோதைரியம் தாங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதே போல் மகர ராசிக்காரர்கள் நான் இழந்ததையெல்லாம் திருப்பி அச்சீவ் பண்ணி ஆகணும், அதை நான் விட்டதெல்லாம் பிடிக்க போகிறேன் பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஏது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வேண்டாம், எதையும் இழந்ததை இழந்ததாகவே இருக்கட்டும். நமக்கு வர்றது அதை விட ஜாஸ்தியாக ஒரு பங்கு வரும்னு நினைங்க. நீங்கள் விட்டது கொஞ்சமாக தாங்க இருக்கும், அது போயிட்டு போதுங்க. ஆனால் இனி வரும்போது நிறைய வரும் இல்லையா, அதை அதுக்கு முயற்சி பண்ணுங்க. இழந்ததை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன் நிறைய பேர் வீணாக தாங்க போயிருக்காங்க. அதுலேயே தான் நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. நான் இதெல்லாம் விட்டுட்டேன், திருப்பி எப்படியாவது அந்த பொருளை வாங்கணும், இந்த இடத்த விற்றுட்டாங்க அந்த இடத்த வாங்கணும், வேணாம் அது உங்களை விட்டு போகணும்னு இருந்துச்சு, அது போயிட்டு போகுது. இனி நீங்கள் வேற இடம் நல்ல இடம் கூட வாங்கலாங்க. உங்களுக்கு காலம் அவ்வளவு சூப்பராக இருக்குது. இந்த பிப்ரவரி ஐந்துக்கு பிறகே நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்குங்க.
அதே போல் உடல் பிரச்சனையை வந்து கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் அந்த உடம்புல பிரச்சனை இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு அமைதியாக இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் முத்த ஸ்டேஜ் போச்சுன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. சின்னதாக இருக்கும் பொழுதே ஒரு மருத்துவர் அணுகி மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கான இதுதாங்க. நீங்கள் தான் எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணணும். மனதளவில் நீங்கள் தைரியத்தை ஏற்படுத்தி தான் ஆகணும். இப்போ ராகு கேது எல்லாமே நல்லா தாங்க இருக்குது உங்களுக்கு. அதனால் அந்த தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்பயுமே ராகு தசை கரெக்டாக நல்ல இடத்துல இருந்தாலே நமக்கு வந்து தைரியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ராகு உங்களுக்கு பலமாக தான் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் தைரியத்தை நல்லா உங்களுக்கு ஏற்படுத்திக்கோங்க. உங்களோட வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களோட சந்ததிகளுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. எல்லாம் போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. போனது போனதாகவே இருக்கட்டும். திருப்பி உங்களை தேடி வருங்க. நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லதாக தேடுங்க. உங்களுக்கு வேணுன்றதை தேடுங்க. தொழில் வளர்ச்சி அடையணும்னு தேடுங்க. அதே போல் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வாட்டி படிப்பு நல்லா இருக்குதுங்க. கவனமாக கொஞ்சம் கவனத்தை மட்டும் அதில் முழுசாக செலுத்தி படிச்சிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நற்பலனாகவே இருக்குதுங்க. நல்லதே நடக்கும். நல்லா படிங்க. படிக்கிறத விட்டுட்டு வேறு சிந்தனைக்கு போகிறது, கவலைக்கு போகிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து படிப்பு கவனச்சிதறல் ஏற்பட்டுச்சுன்னா படிப்பு வராது. முழுசாக உங்களை ஒருநிலைப்படுத்தி, உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி, உங்கள் மூளையை ஒருநிலைப்படுத்தி நல்லபடியாக படிச்சிங்கன்னா உங்களோட வெற்றி முழுசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. முயற்சியை நீங்கள் முழுசாக போட்டால் தான் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கணும். எதுவுமே செய்யாமல் வெற்றி மட்டும் கிடைக்கணும்னா யாருக்குமே கிடைக்காதுங்க. அதனால் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், போனது போனதாகவே இருக்கட்டும். பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு நீங்கள் வந்து உறுதியாக எல்லாமே செய்யலாம். இப்போத்துலேருந்தே அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் முழுசாக படிங்க. படிக்கிறத நல்லா தெளிவாக படிங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் வேலை தேடி கொண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு வேலையே அமையலை. அப்படியே அமைஞ்சாலும் அது உங்களுக்கான வேலை கிடையாது. வேறு வழி இல்லாமல் செய்த வேலையாக இருக்கும். சம்பளம் குறைவாக இருக்கலாம், இல்லை சம்பளமே கிடைக்காம நிறைய பேர் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. வேறு வழியே இல்லாமல் வீட்டில் இருந்தால் பிரச்சனையாகுது, நம்ம எங்கேயா போவோம்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு உங்கள் படித்த படிப்பிற்கும் உங்களுக்கு திறமைக்கும் மரியாதையான வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. கை நிறைய சம்பளம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசித்து இந்த வேலைக்கு போகலாமா, இந்த வேலையை செய்யலாமான்னு யோசித்து அந்த வேலைக்கு போனீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. நேரம் சரியாக கூடி வரும் பொழுது நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மனசை மட்டும் கொஞ்சம் ஒருநிலைப்படுத்துங்க. நல்லது நடக்கும் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் கேட்ட வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. இவ்வளவு நாளாக நமக்கு மட்டும்தான் இப்படி நடந்துருச்சா, இப்படி தான் நமக்கு ஆயிடுச்சு, இப்படிலாம் நடந்துருச்சுன்னு மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா?
அப்படியெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுருச்சு. அதே போல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு இப்போ பெண் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆண் வரன் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நல்ல வரன் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்கான வாழ்க்கை அமைப்பு சரியாக இருக்குது. உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிடைப்பாங்க. உங்கள் குணத்துக்கு ஏற்ற மாதிரி கிடைப்பாங்க. இல்லையா நீங்கள் அவங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவ்வளோ அழகாக கொண்டுட்டு போயிடுவீங்க. பிரச்சனைகளை எளிதாக நீங்கள் சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாலே எல்லாமே சரியாயிடுங்க. கூட இருக்கிற துணையும் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக தாங்க இருக்குது. அதே போல் இனி பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு மேலே உங்களை விட்டுட்டு போனவங்க வந்து உங்கள் கூட சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் வேலையும் உங்களுக்கு சரியாக கிடைக்கும். இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இடம் வாங்கி வீடு கட்டலாம். ஆனால் அதில் வில்லங்கம் இருக்கான்னு மட்டும் நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்க்கணும். நீங்கள் அப்படியே நான் ஒரு இடத்த வாங்க போகிறேன், காசு இருக்குது வாங்க போகிறேன்லாம் போகாதீங்க. அதில் கொஞ்சம் பொறுத்து கூட செய்யுங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக எல்லா இருக்கிற எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணுங்கள். அதில் சரியாக இருக்கா, நமக்கு சரிப்பட்டு வருமா, காற்று வசதி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதற்கு தகுந்தால் போல் வீடு கட்டுங்க. உங்களுக்கு கிடைக்குதுன்றதுக்காக உடனடியாக அதில் போய் விழுந்து கஷ்டப்பட வேணாங்க. நிதானம் எப்பயுமே உங்களுக்கு தேவையான ஒன்று தான். ஏன்னா இவ்வளவு நாளாகவே நீங்கள் நிதானமே கிடையாது. எதை எடுத்தாலும் இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன்னு தான் நிறைய பிரச்சனைகள்லாம் மாட்டிகிட்டு இருப்பீங்க. இப்போ கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடித்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது இடத்த பார்த்து வாங்கலாம். அதே போல் வீடு வாங்குறவங்களா இருந்தாலும் வாங்கலாம். இந்த வீட்டை விற்றுட்டு நான் பெரிய வீடு வாங்கிக்கிறேன், இல்லை பெருசாக இடம் வாங்கி நான் கட்டிக்க போகிறேன்னாலும் இந்த வீட்டையும் நீங்கள் முறையாக விற்றுட்டு நல்ல லாபத்துக்கு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க. அதே போல் பூர்வீக சொத்து இவ்வளவு நாள் உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தாங்க இல்லைங்களா, இப்போ அவங்க கொடுக்கணும், கொடுக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. அப்படி அவங்க இப்பையும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக வாயை திறந்து கேளுங்க. இல்லைன்னா சண்டை போடுவேன்னு சொல்லுங்கள். உங்களுக்கா உங்களுக்கு எந்த வழியெல்லாம் தெரியுதோ அந்த வழியெல்லாம் போயிட்டு அந்த சொத்தை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நேரம் நல்லா இருக்கும் பொழுது இந்த சொத்தை வாங்கிக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. பூர்வீக சொத்தை அவங்களே கொடுக்கணும். நியாயமாக இப்போ உங்களுக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு அவங்க கொடுத்து தான் ஆகணும், அப்படி தான் இருக்குது. அதையும் மீறி அவங்க கொடுக்க மாட்டேன்னு ஏதாவது ஒரு கிரக நிலவரம் அவங்களுக்கு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. தைரியமாக சண்டை போடுங்க, வாயை திறந்து கேளுங்க. எப்பயுமே மௌனமாகவும் அமைதியாகவும் இருந்தீங்கன்னா உங்களுக்கானது எதுவுமே கிடைக்காதுங்க. இப்போ உங்கள் உரிமையை கேளுங்க, உரிமையாக கேளுங்க. எந்த விதத்துலேயும் நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், என்னோட பங்கை கொடுன்னு கேட்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான பலன் கிடைக்குங்க. அதே போல் இவ்வளவு நாள் இருந்து வந்த கடனும் பிப்ரவரி ஐந்திற்கு மேலே படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் மேலும் மேலும் வரும்பொழுது உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வேலையை மட்டும் கரெக்டாக தேடிக்கோங்க, நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வரும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு அதற்கு தகுந்தாற் போல் வேலையை தேடினாலே உங்களுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. கடவுளோட அருள் உங்களுக்கு எப்பயுமே இருக்குது.
மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. சிறப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. அதனால் முழு முயற்சியோட அத்தனையும் நீங்கள் செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.